ஜிபி முத்து பெண் ஒருவரின் புடவையை பிடித்து இழுத்து அடித்ததாக அவர் மீது பரபரப்பு புகார் எழுந்துள்ள நிலையில் நடந்தது என்ன என்பதை காணலாம்.
சரி, நான் அவளை அடிக்க முடியல, இந்த அமுதாங்குறவளை அடிக்க முடியல, நாங்க எல்லாம் அடிச்சோன்னு சொல்றல்ல. அப்ப அவ புருஷன் எங்க போனான்? அவ சொந்த பந்தம் எங்க போச்சு? எல்லாரும் சேர்ந்து இருந்தாங்க. என் கண்காங்க அவ புருஷன் தண்ணி போட்டு நல்ல சரக்கு தண்ணி போட்டு அவளை போட்டு அடி அடின்னு அடிச்சு பல்லெல்லாம் அவன் தான் உடைச்சான்.
தூத்துக்குடி உடன்குடியில் பெருமாள்புரம் பகுதியில் வசிக்கும் பெண்கள் குறித்து ஆபாசமாக இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பும் வகையில் வீடியோ வெளியிட்டதாக கூறி யூடியூபர் ஜிபி முத்துவை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பாதிக்கப்பட்டவர்கள் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு உடன்குடி பெருமாள்புரம் பகுதியில் வசித்து வரும் யூடியூப் பிரபலமான ஜிபி முத்து மற்றும் அவரது குடும்பத்தினர் அதே பகுதியைச் சேர்ந்த முத்து மகேஷ் என்பவருடன் தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அத்துடன் அவரது மனைவி பால அமுதாவை தாக்கி தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் காயமடைந்த பால அமுதா தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக பால அமுதா கொடுத்த புகாரின் பேரில் குலசேகரப்பட்டினம் காவல்துறையினர் ஜிபி முத்து, அவரது மனைவி என மொத்தம் நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஜிபி முத்து அந்த பகுதியைச் சேர்ந்த பெண்களையும் பால அமுதாவையும் ஆபாசமாக சித்தரித்து அவதூறு பரப்பும் வகையில் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூபில் வீடியோ வெளியிட்டுள்ளார்.
வீடியோ யாருக்குன்னாச்சுன்னா என் நண்பர்களுக்கு தான். கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா ஒருத்தன் வளர்ந்து வந்தாச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் சொந்தம் பந்தத்துக்கும் பிடிக்கவே பிடிக்காது. என் மேலையும் என் மனைவி மேலையும் பொய்யான கேஸ் கொடுத்திருக்காங்க. நான் தான் முன்ன குடி வந்து கேஸ கொடுத்தேன். என் பையனை அந்த குடியார நல்லா குடிச்சு போட்டு என் பையனை வந்து சின்ன பையனை பார்க்காம உன் தலையை வெட்டிடுவேன், உன் தாப்பனை போல வாரிய கோயில்ல திறக்கியேண்டு. கோயில் பிரச்சனையே இந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியும். என் பாதையை மறுபடியும் அடைக்க வராங்க. மறுபடியும் கோயிலுக்கு பின்னாடி உள்ள மரத்தை மொட்டையாக்கியாச்சு, முன்னாடி உள்ள மரத்தை வந்து வெட்டதுக்கு வராங்க. பூவரச மரமும் ஒரு வேப்ப மரமும் பெரிய மரத்தை. இதை நான் தட்டி கேட்டதுக்கு எல்லா செலவரும் சேர்ந்து என் மேல பொய்யான கேச கொடுத்து, சரி நான் அவளை அடிக்க முடியல, இந்த அமுதாங்குறவளை அடிக்க முடியல, நாங்க எல்லாம் அடிச்சோன்னு சொல்றல்ல. அப்ப அவ புருஷன் எங்க போனான்? அவ சொந்த பந்தம் எங்க போச்சு? எல்லாரும் சேர்ந்து இருந்தாங்க. என் கண்காங்க அவ புருஷன் தண்ணி போட்டு நல்ல சரக்கு தண்ணி போட்டு அவளை போட்டு அடி அடின்னு அடிச்சு பல்லெல்லாம் அவன் தான் உடைச்சான். புருஷனே அடிச்சிட்டு லாஸ்ட்ல நான் தான் அவளை அடிச்ச மாதிரி ஆக்கி கேஸ கொடுத்திருக்க, பொய்யான கேஸ்.
இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட முத்துமகேஷ் மற்றும் அவரது குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இன்று தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர்.
அதுக்கு பிறகு வர பார்க்கும்போது போகும்போது வரும்போது முறைச்சிட்டே இருக்கான். ஆனால் கேட்டாச்சுன்னா நான் எதுவுமே பிடிக்காது, எனக்கு எட்டி பார்க்க மாட்டேன், வாங்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு போகிறான். ஆ பண்ணிகிட்டு இருக்கான். ரெண்டாவது ஒரு நூறு நாள் பிரச்சனை என் வீட்டுக்கிட்டே வச்சே பிரச்சனை பண்ணான். இப்போ ரெண்டாவது தேதி நான் சைக்கிளில் பைக்கில் வந்துட்டு இருக்கும்போது அவனும் பையனும் ரெண்டு இரு பக்கமும் வந்துட்டு இருந்தானுவன். எனக்கு வந்துட்டு இருக்கும்போது இப்போ மெதுவாக ஓராமல் போனான்னு சொன்னேன். அதை அவன் நேராக போய் அவங்க அப்பாட்ட போய் சொல்லி குடும்பத்தோட நான் நாலு அஞ்சு பேரும் வந்தாங்க. அதில் மெயினாக நாலு பேரும் வந்து என் ஒய்ஃபை வந்து ரொம்ப தாக்கிக்கிட்டாங்க.
யார் தாக்குனது?
தாக்குனது ஜிபி முத்து, அவங்க ஒய்ஃபு, அப்பா, குழந்தையா தாக்குனேன்.
பா கொலை செய்யப்பட்ட அந்த ஸ்டேஷனில் முந்தா நாள் எஃப்ஐஆரில் அது யார் மேலே?
எஃப்ஐஆர் நாலு ரூமில் எஃப்ஐஆர் இருக்குது.
யார் மேலாம்?
ஜிபி முத்து, அவர் பஞ்சாயதி, குழந்தையா, அப்பா.
ஆ, இப்போ என்ன இதுக்கு வந்திருக்கீங்க? என்ன கண்டு?
இப்போ வந்து அந்த எஃப்ஐஆர் வந்து நாலு நாள் ஆகுது, இன்னும் சரியான நடவடிக்கை எடுக்கலை.
ம்
அவனை நாலு நாளாக சுற்றிட்டு ஊருக்குள்ளே சுற்றிட்டு வரான்.
உயிருக்கு ஆபத்து.
எனக்கு அது ரொம்ப ஆபத்து இருக்குது. ரெண்டு பொட்டை பிள்ளை வச்சுருக்கேன், ரெண்டு பொட்டை பிள்ளை வச்சுருக்கேன்.
Video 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 video
பொட்டை பிள்ளையும் மிரட்டுறான், நீ காலேஜ் தானே போகணும், என் வீட்டு இந்த இந்த பக்கம் தெருவு தாண்டி தானே போகணும், பார்த்துக்கிறேன். ஆ என் பிள்ளைய மிரட்டினதுக்கு நான் உன் பிள்ளைய நான் பார்ப்பேன், இல்லையே உன்னையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு போகிறான். அவன் வந்து என்ன மிரட்டுறான். எல்லாமே என் சட்டை பாக்கெட்டுக்குள்ளே தான் இருக்கான். போலீஸ்காரங்க எல்லாமே நான் பேசி எப்படினாலும் முடிச்சுக்கிடுவேன், எல்லாமே எனக்கு சப்போர்ட்டு தான் சப்போர்ட்டாக இருக்காங்க ஆ சொல்கிறான். ரெண்டாவது ஊர்லேயும் பிரச்சனை அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த பிரச்சனைக்கு நான் கோயில் கட்டுறதுக்காக நான் எங்கள் குடும்பத்தில் எங்கள் சித்தப்பா எல்லாரும் சேர்ந்து எங்கள் குடும்பம் ஒரு பத்து வருஷம் சேர்ந்து எல்லாருமே ஒத்துழைச்சி கோயில் வேலையை செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கும். அந்த கோயில் வேலை நிப்பாட்டுறதுக்காக பிரச்சனை பிரச்சனை என்னைய கொண்டு வந்து வம்பிழுத்துட்டு இருக்கான். என் உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது. என் குடும்பத்துக்கு பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, ரெண்டு பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போயிட்டு வருது. அந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வேணும்.
அவன் வந்து ஜிபி முத்து வந்து வீடியோவில் தவறான வார்த்தைகள் ரொம்ப பொம்பளையில் ரொம்ப தாக்கி பேசுதான்.
பெண் பெண்களை
அதான் பாலமுதாவை ரொம்ப தவறான வார்த்தையில் பேசுதான். கையை பிடிச்சி இழுத்தங்க, சேலையை பிடிச்சி இழுத்தங்க, அவன் என் பொண்டாட்டியான்னு பேசுகிறான். எல்லாம் ரொம்ப தவறான வார்த்தையெல்லாம் பேசிகிட்டு இருக்கான். பொம்பளையிலையும் ஒயாமல். அதுக்கு முந்தி நாங்கள் கோயில் பிரச்சனையில் நாங்கள் இப்படி தான் யூடியூப்பில் இதில் பேசினோம். அப்பமா ஒரு பிள்ளைய கேட்கான் ஓனாங்க, ஒரு பிள்ளைய பார்க்கா செத்தேலின்னு கேட்கான் எங்களை. இப்படி அவன் நாள் படவே அவன் தவறான மாதிரி பொம்பளையிலையும் பேசிகிட்டு இருக்கான். என் கணவனை வந்து அவன் ரொம்ப இம்சப்படுத்துக்கான் சார். எந்த நேரம் சாமணங்கான் சாமணங்கான் ன்னுட்டு சொன்னான். என் ப கணவர் பேர் பரமசிவன். அவன் எங்களை ரொம்ப சித்திரவதை செய்தான். நாங்கள் அந்த ஊரில் இருக்க முடியாத அளவில் அவன் எங்களை சித்திரவதை செய்தான். நீங்கள் அதுக்கு அவனுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
அதுக்காண்டி எங்கே வந்திருக்கீங்க?
எஸ்பி ஆஃபீஸுக்கு மா கலெக்டருக்கு நாங்கள் எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம்.
மாவட்ட மாவட்ட கல கலை எஸ்பி ஆஃபீஸுக்கு.
நீங்கள் அவனுக்கு என்ன இது பண்ணுவோம், இது நாள் வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
ஜிபி முத்து மற்றும் அவரது உறவினர்களை உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.